நான் போய்க்கிறேன்.
நான் போன வாரமா டோக்கன் வாங்கம்மா.
சும்மா இருங்க. நான் நாலு மாசமா இங்க நின்னுட்டு இருக்கேன்.
இரு இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் இருங்க, டோக்கன் வாங்கி போகணும். நீ நில்லு, நீ முன்னாடி வா.
சார், டோக்கன் நம்பர் ஒண்ணு நான் தான்.
ஆ சரி சரி, நீ நில்லுங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க, நீ நில்லுமா, நில்லுமா. டோக்கன் நம்பர் ஒன். ஆதார்கிட்ட போய் சொல்றேன், நீங்க ஒரு நாள் வேணும்.
ஆத்தா.
கைய நீட்டுப்பா, ஆத்தாவை பார்த்து உட்காரு. உன் பேரு விஷ்ணு.
ஆமா ஆத்தா.
உனக்கு வயசு இருபத்தஞ்சு.
ஆமா ஆத்தா.
பிசினஸ் ரொம்ப டல்லாய் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆத்தா.
கவலைப்படாத, இந்த ஆத்தாவை தேடி வந்துட்டேல, உன் பிசினஸ் இனிமேல் ஓஹோன்னு போகும்.
ஐயோ நன்றி ஆத்தா, நன்றி ஆத்தா.
போயிட்டு வா. தட்சணை வச்சுட்டு போ.
ஆத்தா ஜிபே பண்ணி விடுறேன் ஆத்தா.
பண்ணி விடு. தள்ளி உட்கார்ற, ஆத்தால உரசிட்டு உட்கார்ற. கைய நீட்டடா. நீ படத்துல காமெடியனா நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க, சரியா?
ஆமா அத்தா.
கவலைப்படாத, இந்த மாரி அத்தா மனசு வச்சுட்டா உனக்கு மாரி செல்வராஜ் படத்திலேயே உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். போய் வா மகனே. தட்சணையை வச்சுட்டு போடா.
ஜிபே பண்ணுங்க.
போட்டு விடு.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, பார்த்து குறி சொல்லுங்க.
நீ பேசுறதே எனக்கு கேட்கலப்பா, சத்தமா பேசு.
அதான் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நல்ல இடம் பார்த்து குறி சொல்லுங்க. அதுக்கு தான் உங்களை நாளைக்கு உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? உன் பேரு சரவணன், உன் பொண்டாட்டி பேரு கலைமதி, சரியா?
ஆமாத்தா, சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
கல்யாணம் ஆயிட்டு உன் பொண்ணுக்கு போன வாரம் தான் முருகன் கோயில்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ இன்னொரு பொண்ணு தேடி என்ன தேடி வர்ற?
ஐயா ஆத்தா
ஆத்தாவையே நீ சோதிக்கிற, அப்படித்தானே?
மன்னிச்சிருங்க ஆத்தா, உங்களுக்கு தெரியாம டெஸ்ட் பண்ணி பார்த்தா மன்னிச்சிருங்க ஆத்தா, வந்துடுறேன்.
தச்சனை வச்சுட்டு போடா.
நான் ஜிபே பண்ணிக்கிறேன் ஆத்தா.
அதான் உட்காரவே முடியல, இவனுக்கு இன்னொரு பொண்டாட்டி கேக்குது.
டேய், ஆத்தாட்ட இப்படி எல்லாம் பேசாதடா.
சரிங்க.